ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையிலேயே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் தேடி வந்துட்டாங்க. ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க நம்மளை. இந்த இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. இவர் பேர் வந்து அஷ்ரஃப்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஷ்ரஃப். அடுத்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாரு, பங்காளி பாபு. ஆ பாய்.
ஷாஹித் பாய்.
ஆமா, இவர் தான் பங்காளி பாபு. மூணு பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு காலையிலேயே ஹோட்டலுக்கு போக போறோம். இன்னைக்கு என்ன சாப்பிடலாங்கிறத அங்க போய் காட்டுறோம். ஓகே, பாய்.
நாங்கள் இருக்கிற ஏரியாவில் எங்கள் ரூம் பக்கத்தில் வந்து தமிழ்நாடு ஹோட்டலு, Kerala hotel போனோம்னா நாங்கள் குறைஞ்சது ஏழு கிலோமீட்டர் travel பண்ணால் தான் போக முடியும். அப்படி போக முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் இப்போ லோக்கலில் இருக்கிற தம்மீஸு, குஃபூஸு இதைத்தான் வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறனால ரோடெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அதனால் வண்டி கொஞ்சம் வேகமாக போகுது. ஓகே, ஹோட்டலில் மீட் பண்ணுவோம்.
क्या चाहिए आपको? हाँ, poori. ஓகே. என்ன சாப்பாடு வேணும்?
எனக்கு poori, அப்புறமா சாப்பிட்ட அப்புறமா dosai. கொஞ்சம் கொஞ்சமா புது புது டேஸ்ட் பார்க்கணும்.
எனக்கு வந்து ஸ்பெஷல் dosai. நம்ம கேட்ட dosai வந்துருச்சு.
பங்காளி பாபு கேட்ட poori வந்துருச்சு. நம்ம அஷ்ரப் கேட்ட poori வந்துருச்சு.
poori. ம்.